நண்பர்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ நான் எதை பற்றி பேச போகிறோன்னா, கோயம்புத்தூரில் திருப்பூரில் ரிதன்யான்னு ஒரு பொண்ணு வரதட்சணை கொடுமையால் தற்கொலை பண்ணிக்கிட்டால, அதை பற்றி தான் பேச போகிறோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இது நான் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறது கிடையாது. ஆனாலும் சில கருத்துக்களை முன்வைப்பதற்காகத்தான் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெண் குழந்தைய பெக்கிறோம், வளர்க்குறோம், பாலூட்டி சீராட்டி சிறப்போடு வளர்க்குறோம், படிக்க வைக்கிறோம், அதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். செல்ல பிள்ளையை அதை ரொம்ப வளர்த்து ஆளாக்குறோம். அதுவும் வசதியான இடம்னா சொல்ல வேண்டியதே இல்லை. ஏகப்பட்ட சலுகைகளும் செல்லங்களும் அதுக்கு உண்டு. இந்த பெண்களை படிக்க வச்சு, உயர்ந்த படிப்பெல்லாம் படிக்க வச்சு எல்லாமே கற்றுக் கொடுக்குறோம். அதை நாம் வந்து ஒரு இடத்துல கரை சேர்க்கணும்னு நினைக்கிறோம். ஒரு நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஆனால் அந்த இடத்துல என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளை விட சிறந்த உயர்ந்த வசதியான ஒரு இடத்துல கொடுக்கணும்னு ஆசைப்படுறோமே ஒழிய, அந்த இடமானது எப்படிப்பட்டது, நபர்கள் எப்படிப்பட்டவர்கள், கோத்திரம், அதனுடைய சாராம்சம், அந்த குடும்ப சாராம்சம் எப்படிப்பட்டது, குணம் எப்படிப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சிக்காமல் அவங்க வசதியாக இருக்காங்களா, அவங்க நல்ல வேலையில் இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன வருமானம் இருக்குது, அவங்களுக்கு எத்தனை வீடு இருக்குது, எத்தனை ஃபேக்ட்ரி இருக்குது, எத்தனை கம்பெனி இருக்குது, இப்படி தான் பார்க்குறோம். இதில் நம்ம கஷ்டப்பட்டு இந்த பொண்ணுக்காக சேர்த்து வச்ச சொத்து சுகம் எல்லாத்தையும் அர்ப்பணித்து வரதட்சணைங்கிற பேரில் அள்ளி கொடுத்து கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் போகிற இடத்துல அது எப்படி வாழப்போகுது அப்படிங்கிற எந்த ஜாதகத்தையும் பார்க்குறதில்ல. மற்ற ஜாதகங்கள்லாம் பார்க்குறோம், போகிற இடம் எப்படிப்பட்டதுங்கிற ஜாதகத்தை நம்ம பார்க்குறதே கிடையாது, சரியாக விசாரிக்கிறது கிடையாது. இப்போது ஒரு பொண்ணு அதை பெற்று வளர்த்து எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்க்குறோம். ஆனால் தைரியத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கல. இப்போது கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம், போகிற இடத்துல உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் அதை சமாளித்து வாழணும், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சகிச்சிக்கோ, போக போக சரியாக போயிடும். அவங்க அதை சொன்னாலும் பரவாயில்ல, இவங்க எதை சொன்னாலும் பரவாயில்ல, புருஷன் குடும்பக்காரனாலும் பரவாயில்ல, காலம் போக போக எல்லாம் சரியாக போயிடும் தான் சொல்லி கொடுத்து வளர்க்கணும் ஒழிய, நீ வாழு, ஒழுக்கத்தோட வாழு, கௌரவத்தோடு இரு, குணவதியாக இரு, அந்த குடும்பத்தை கொஞ்சம் அனுசரித்து போ. எப்போ உன்னால் அந்த இடத்துல வாழ முடியாதுங்கிற சூழ்நிலை வருதோ அப்போ எங்கள்கிட்ட தைரியமாக சொல்லு, உனக்காக நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிற தைரியத்தை அந்த பொண்ணுக்கு கொடுக்கறது கிடையாது. இது நம்ம நாட்டினுடைய பரம்பரையாக போயிடுச்சு, இயல்பாகவே போயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயம், இப்போ பெண்கள்லாம் எவ்வளவு துணிச்சலாக இருக்கிறாங்க. சாதாரண சண்டைக்கே போடா தூக்கி போட்டு போகிற பெண்கள்லாம் இருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே காதல் சரி, தனித்து வாழ்கிறதும் சரி, கல்யாணத்துக்கு முன்னாடியே வாழ்கிற வாழ்க்கை, இப்படிலாம் கூட தவறான முறையில் வாழக்கூடிய அளவுக்கு சில பெண்களுக்கு சில பெண்களுக்கு தான் அந்த துணிவு வந்திருக்குது. ஆனால் காதலும் அப்படி தான், துணிஞ்சு காதலிக்கிறாங்க. ஆனால் நமக்கே கட்டுப்பட்டு வீட்டோடு இருந்து நாம் பார்க்குற இடத்துல கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஒரு பொண்ணு போகிற இடத்துல கொடுமை கஷ்டம்னு வந்தால் உனக்காக நாங்கள் இருக்கோம், பயப்படாத, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லு அப்படின்னு சொல்லி வளர்க்கணும், சொல்லி அனுப்பணும். அங்கே ஏதாவது குறை இருக்குது, பிரச்சனை இருக்குதுன்னு அது சொல்லும் பொழுது நாமெல்லாம் சேர்ந்து போய் உட்காந்து பேசணும், பேசி சரி பண்ண பார்க்கணும். சரி பண்ண பிறகும் அது சரியாக இல்லைன்னா சரியான முடிவை நாம் எடுக்கணும். அதுதான் ஒரு நல்ல பெற்றவங்களுடைய கடமை. இப்போ மாமியார் வீட்டு பக்கம் போவோம். எவ்வளவோ சொத்து இருக்குது, மாதம் இருபது லட்ச ரூபா வாடகையே வருதுன்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் இருந்தும் கூட வர பொண்ணு, அந்த பொண்ணு முந்நூறு முந்நூறு பவுன் போட்டு வந்திருக்கா, இரநூறு பவுன் தாரேன்னு சொல்லியிருக்காங்க. அது பொறுமையாக வாங்கிட்டாங்கன்னா அதில் கணக்கு வச்சு இங்கு வச்சு அதை சும்மா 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 நோண்டி அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணி, அவன் பொ அவன் புருஷன் வேறு ஒரு காம பிசாசு போல இருக்குது, அவன் உடல் ரீதியாக பிரச்சனை பண்ணியிருக்கான், அவங்க மாமியார் மாமனார் பொருள் ரீதியாக பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இந்த பொண்ணு சொல்லியிருக்கு வீட்டில், அது என்னன்னு கேட்குறது இல்லையா, பொறுமையாக போ போ சரியாக போயிடும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், உங்ககிட்ட எத்தனை பவுன் இருக்கோ, என்ன பொருளாதாரம் இருக்கோ அதுக்கு தகுந்த இடத்த பாருங்க, அதுக்கு தகுந்த இடத்துல பொண்ணை கொடுங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு சரிசமமான இடம், உங்களுக்கு கீழே இருக்கிற இடமா பரவாயில்ல, நல்ல கண்ணியமான குடும்பமாக, நல்ல பையனாக படிச்சிருக்கானா, வேலையில் இருக்கிறானா, அழகாக இருக்கானா, இதெல்லாம் பார்த்து கொடுக்க கொடுக்கலாம். அதை விட்டு நம்மளை விட உயர்ந்த இடத்துல கொடுக்கணும்னு சொல்லிட்டு கடன் வைக்கிறது, என்கிட்ட முந்நூறு பவுன் இருக்குது போடுறேன், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் பாக்கியை தர்றேன், இப்படிலாம் பேசாதீங்க தயவு செஞ்சு. இது ஐநூறு பவுன் போடுற இடத்துலையும் இந்த பிரச்சனை இருக்குது, அஞ்சு பவுன் போடுற இடத்துலையும் அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ இன்னொரு நியூஸ் படித்தேன், அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அஞ்சு பவுனுக்கு நாலு பவுன் போட்டிருக்காங்க, ஒரு பவுனுக்காக டார்ச்சர் பண்ணியிருக்காளுங்க, அந்த பொண்ணு சூசைட் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி நான் ஒரு விஷயம் நல்லா கரெ கரெக்டாக சொல்கிறேன் கேட்டுக்குங்க. பெண்களை வாழ அனுப்பும் பொழுது ஒழுக்கமான முறையில் வாழலாம் கற்றுக் கொடுக்குறதெல்லாம் வேறு விஷயம், அதெல்லாம் ஓகே தான். உன்னால் பிரச்சனை வராமல் பார்த்துக்கங்கிறது வேறு விஷயம். ஆனால் அவங்களால பிரச்சனை வரும்பொழுது என்னாலும் என்கிட்ட தைரியமாக சொல்லு, நாங்கள் கேட்குறோம், நாங்கள் சரி பண்ணுறோம், பயப்படாத, துணிச்சலாக இருந்து சொல்லுங்கள். ஆனால் வாழவே முடியாதுங்கிற ஒரு இறுக்கமான சகிக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது ஒரு நல்ல முடிவு எடுக்கிறது தான் ஒரு நல்ல பெற்றவர்களுக்கு நல்ல அடையாளம்.
நான் மற்றவங்க எதாவது சொல்லுவாங்களே, மற்றவங்க ஏதாவது கேவலமாக பேசுவாங்களே அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு பொண்ணை இழந்துடாதீங்க. இப்போ உங்கள் பொண்ணு கையை விட்டு போயிடுச்சு, எத்தனை கோடி கொடுத்தாலும் வருமா? வராது சார். அதே ஒரு கண்ணியமான பையனை கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா இன்றைக்கி அவன் சந்தோஷமாக அதை வச்சுருந்துருப்பான் இல்லையா? அப்படியே கொடுமையாக இருக்குதா, கட் பண்ணி விட்டு அழைச்சிட்டு வந்துடுங்க. அதுக்கு தொழிலை கற்றுக் கொடுங்க, ஒரு கம்பெனி ரீதியாகவோ இல்லை படிக்க சொல்லுங்கள், படித்து மேலே வர சொல்லுங்கள், இல்லை வேறு ஏதாவது தொழிலில் ஈடுபடுத்தி கம்பெனி ஆரம்பித்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முயற்சிக்கு சொல்லிக் கொடுங்க. தனித்து வாழ முடியாத பொண்ணுங்க தாராளமாக வாழலாம். இல்லையா டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நல்ல பையனை பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி கொடுங்க. இதில் நாங்கள் கௌரவம் வேண்டி இருக்குது. உங்கள் பொண்ணு நிம்மதியாக வாழ்கிறது முக்கியமா இல்லை கௌரவம் முக்கியமா? கௌரவம் முக்கியம்தான், இது ஒன்றும் அகௌரவம் கிடையாது. போகிற இடம் சரியில்லை, திரும்பி வந்துடுறோம், அவ்வளோதானே. இப்போ ஒரு கடைக்கு இப்போது அடி மாடு இருக்குது பார்த்தீங்களா, பால் கறந்து கன்று போட்டு எல்லாம் முடிஞ்சு சாக போகிற கூட அந்த அடி மாடை விற்கிறவன் கூட காசை வாங்கிட்டு தான் விற்கிறான். ஆனால் நாம் கோடி கோடியாக கொட்டி கொடுத்து கடைசியில் தலையில் கையை வச்சு கொண்டு அழுகுறோம். பெற்றோர்களே, ஒன்று நல்லா புரிஞ்சுங்க, தைரியத்தை சொல்லி கொடுத்து பெண் பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி கட்டி கொடுங்க. வரதட்சணையை உங்கள் இஷ்டத்துக்கு பேசாதீங்க. நல்ல இடம், காசு நிறையா இருக்குங்கிற அப்படிங்கிற எண்ணத்தில் பொண்ணை கொடுக்காதீங்க. நல்ல குடும்பமாக நம்ம பொண்ணு போனால் மகிழ்ச்சியாக இருப்பாளா அப்படிங்கிற ஜாதகத்தை மட்டும் பாருங்கள். புரியுதுங்களா? ஏன்னா எல்லாருமே இந்த காலத்தில் பொண்ணே கிடைக்கிறது இல்லை. பொண்ணு கிடைக்காம அவன் படாத பாடுபட்டுட்டு இருக்கான். இந்த நிலைமையில் வசதிக்காகவும் என்ன கௌரவத்துக்காகவும் கொடுக்கக்கூடாத இடத்துல கொடுத்து பொண்ணையும் இழந்து பெண்ணையும் இழந்து பொண்ணையும் இழந்துட்டோம். இப்போ எல்லா பொண்ணும் திரும்பி வந்தால் கூட பெற்ற பொண்ணு வருமா? வராது சார். அதனால் பெற்றவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்வது என்னன்னா, தைரியத்தோட இருக்க சொல்லுங்கள், தைரியமாக வாழ சொல்லுங்கள். வாழ முடியாத பட்சத்தில் சரியான முடிவெடுங்க. வாழ்க்கை முக்கியம், உங்கள் பொண்ணு முக்கியம், நம்ம புள்ள முக்கியம். நன்றி, வணக்கம்.